என் ஊர் சிறுதைப்பூண்டி. நாங்கள் வீடு கட்டியிருந்தோம், அங்கே இஷ்டாங்க. இப்போ மழையில் நனைஞ்சின்னு இருக்கிறோம். வீடு எங்கேயுமே கொடுக்கல. இதெல்லாம் படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ பரீட்சையில் கூட கம்மி மார்க்கு. நான் எங்கள் ஆயா வீட்டுக்கு போனால் அங்கேயும் இடம் கொடுக்கல. எங்கேயுமே இடம் இல்லாமல் இருக்கிறோம். இப்போ
சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்றீங்க?
எங்கள் ஆயா தான் கொடுக்குறாங்க சாப்பாடெல்லாம்.
இதுக்கு முன்னாடி யாராவது இங்க பார்க்க வந்தாங்களா?
யாரும் வரல.
கட்சிக்காரங்க யாராவது வந்தாங்களா?
இல்லை, யாரும் வரல.
உங்களுக்கு இப்ப என்ன வேணும்?
இப்போ.
தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணரா இயல்பினளாம் எங்கள் தாய்
என்று தான் பிறந்த மண்ணை தாயென போற்றி புகழ்ந்து பாடினான் மகாகவி பாரதி.
எவ்வளவோ மதங்கள், எண்ணறிய கலாச்சாரங்கள், எத்தனையோ மொழிகள் நிறைந்துள்ள இந்த பாரத மண்ணில் நாகரீகத்தின் சுகபோகம் மட்டுமல்ல, அதன் நிழல் கூட படாமல் ஒரு நாடோடி கூட்டம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
இவர்களுக்கென்று சொந்த ஊரோ சொந்த வீடோ எதுவுமே கிடையாது.
எந்த ஊரில் தங்கள் வயிற்றுப்பாட்டை நிரப்பிக்கொள்ள இடம் கிடைக்கிறதோ அந்த ஊரை தற்காலிகமாக தங்கள் சொந்த ஊராக கருதி அந்த ஊர் மக்களோடு அதிவிரைவில் ஒட்டி வாழ்ந்து விடுகின்ற காரணத்தினால்தான் இவர்களுக்கு ஒட்டர்கள் என காரண பெயர் வந்ததோ என்னவோ.
இந்த ஒட்டர்களும் நம் நாட்டு ஓட்டர்கள்தான்.
ரோடு போடுதல், நிலத்தை சமப்படுத்துதல், ஏரி குளங்களை ஆழப்படுத்துதல்,
வரப்பிடுதல், கிணறு வெட்டுதல், பெரும் கரும் பாறைகளை நொறுக்கி ஜல்லிகளாக்குதல்,
இப்படியாக மண் மலை இவ்விரண்டையும் தங்கள் தொழிற்சாலைகளாக கொண்ட இவர்கள் உண்பதும் உறங்குவதும்
ஏன் தாம்பத்திய உறவு கொள்வதும் கூட வெட்ட வெளியில்தான்.
இவர்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே வேறுபாடாகவும் விசித்திரமாகவும் இருக்கின்றன.
நம்ம முன்னோர்களெல்லாம் நம்ம சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நம்மளுக்கு கோயில்களை கட்டி அதை ஒற்றுமையாக கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கையில் கொடுத்தாங்க.
வணக்கம் மக்களே. நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னா கன்னிவாடி அப்படிங்கிற ஊரில் ஒரு பட்டயம் எழுதி வச்சுருக்காங்க. அதில் வந்து கல்லொட்ட நாயக்கர், மண்ணொட்ட நாயக்கர், சுண்ணாம்பு ஒட்ட நாயக்கர் இவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு வரி செலுத்தி அதுக்கு உண்டான ஒரு மரியாதையை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பட்டயம் தமிழ்நாட்டில் எழுத்துப்பூர்வமாக கிடைக்கப்பெற்ற ஐநூறு வருடங்களுக்கு முந்தைய ஒரே பட்டயம் அதுதான் இப்போ வரைக்கும். அதற்கு முந்தைய த வரலாற்று சூடுகள்லாம் வேறு. பட் சமீபத்தில் நமக்கு கிடைக்கப்பெற்ற ஒரே ஒரு பட்டயம் அது மட்டும்தான். அதனால தான் நம்ம இப்போ அந்த கோயிலுக்கு வந்து நம்ம இப்போ கன்னிவாடி ஆதி நாராயண பெருமாள் கோவிலில் இருக்கோம். இந்த கோவிலில் நடுக்கல் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நடுக்கல்லாம் இல்லை, இது என்னன்னு நமக்கு சரியாக தெரியல. ஆனால் ஒரு வீரர் இடையில இடை இடை கத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கத்தியும் ஒரு வில்லையும் வச்சிருக்காரு. இதெல்லாம் என்ன வார்த்தைகள்னு நமக்கு இன்னும் தெரியல. பார்த்தீங்களா, இந்த சமூகத்தின் ஒவ்வொரு செயலும் ஏதோ ஒரு நாளில் கண்டிப்பாக வெளியே வரும். வரேன், நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இதை பாருங்க. இது கன்னிவாடி ஆதி நாராயண பெருமாள் சுவாமி சன்னிதான மடாதிபதி ஆகிய பெருமாள் கைங்காரியம் வேங்கடசாமி ஐயர் அவர்களுக்கு குண்டூர் மங்களகிரி மடத்தைச் சார்ந்த மண்ணொட்ட நாயக்கர், வண்டி ஒட்ட நாயக்கர், சுண்ணாம்பு ஒட்ட நாயக்கர் ஆகியோர் எழுதி கொடுத்த ஓலைப்பட்டயம் ஒட்ட ராஜகுல தாண்டவ கோத்திரம் திருமறை ராசா காலத்தில் அளிக்கப்பட்டது.
அந்த இழிவுக்கான அடிப்படையான காரணிகளை அகற்ற வேணும். அவனை படிப்புக்கு ஒரு உள்ளாக்க வேணும், அவனுடைய வேலை வாய்ப்புக்கு அவனை உண்டான பண்ண வேணும்.
நான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ப்ளஸ் டூ முடிச்சிட்டேன், நான் பாஸ் ஆகிட்டேன். காலேஜ் அடுத்தது காலேஜ் சேரலான்ட்டு இருந்தேன். அப்போ வந்து அத்தை எல்லாத்து மூலியமா நான் சேரலான்னு போனேன். அப்போ வந்து அப்பாவோட டெத் சர்டிஃபிகேட் கேட்டாங்க. அப்பாவோட டெத் சர்டிஃபிகேட் இல்லாமல் சேர்த்த முடியாதுன்னு சொல்லி
டெத் சர்டிபிகேட் வாங்க வேண்டும் என்றால் வாங்கினாதான் அந்த பொண்ணு சேர்க்க முடியும் என்று தகவல் எங்களுக்கு கிடைத்தது. உடனடியாக எந்த ஆர்ஐ கொடுக்க மாட்டார்னு சொன்னாரோ அந்த ஆர்ஐயிடம் முறைப்படி நாங்கள் கடிதம் எழுதி உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் தலையிட்டவுடன் எங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாளிலே அந்த பாப்பாவுக்கு அவங்க அப்பாவோட டெத் சர்டிபிகேட் வழங்கப்பட்டது.
இப்போ அந்த டெத் சர்டிஃபிகேட்டும் எனக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் காலேஜ் சேர முடியாது, அப்ளிகேஷன் முடிஞ்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இவங்க முன்னேற்ற கழகம் மூலியமா, உழைப்பாளர்கள் முன்னேற்ற கழகம் மூலியமா எனக்கு இப்போ காலேஜ் சீட்டும் கிடைச்சிருச்சு. ஹாஸ்டல்லையும் சேர முடியாதுன்னு சொன்னாங்க. இப்போ அந்த காலேஜ்லயும் நான் சே அந்த ஹாஸ்டல்லையும் நான் சேர்ந்துட்டேன். எல்லாத்துக்கும்.
நம்ம இருந்து ஊருக்கெல்லாம் எல்லாம் வீடு கட்டுறோம், பாலம் கட்டுறோம், ரோடு போடுறோம், மலையை பொ பொ- பொளந்து கல் எடுத்துகிட்டு வந்து எவ்வளோ பெரிய க கட்டுமானங்கள் செய்கிறோம். ஆனால் நமக்கு வீடு இல்லாத ஒரு நிலை உருவாயிருக்கு.
எத்தனையோ கட்சிக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க நிறைய உங்கள் காலங்களில். அதில் முக்கியமாக சொல்ல போனால் உங்கள் உங்கள் பாஷையில் புரியிற புரியிற மாதிரி சொல்ல போனால் ரெட்டலைக்கு போட்டிருப்பீங்க, சூரியனுக்கு போட்டிருப்பீங்க. ஆனால் எத்தனையோ வகையில் போட்டு கூட இன்னைக்கு கஷ்டமான காலகட்டத்தில் அவங்க வந்து யாரும் நிற்கலை. இன்னைக்கு உங்கள் சமுதாயத்தை சேர்ந்த நம்ம தான் நிற்கிறோம். ஆனால் நாம் நம்ம சமுதாயத்தின் மீது பற்றோடு இருக்கிறோமா, உணர்வோடு இருக்கிறோமா அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க.
நீ உன்னுடைய இலக்கு இதுதான், சமூகத்துக்கு அதிகாரம், அரசியல் அதிகாரம் வாங்கி கொடு, முடிஞ்சா வாங்கி கொடு, இல்லைன்னா மூடிட்டு வேலைக்கு ஆமா மூடி.
சவால் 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 விடுறீங்க ஐயா. இன்னைக்கு பண அரசியலுங்க ஐயா, பணம் இல்ல இந்த சமூகத்துல. இன்னைக்கெல்லாம் ஓ நோட்டு கொடுத்தாதான் ஓட்டு.
அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது தம்பி. அதெல்லாம் வந்து நீங்க இதெல்லாம் கணக்கெல்லாம் போடாதீங்க, ரொம்ப நாளைக்கு இதை வச்சுட்டு இருக்க முடியாது.
சரி, அப்போ ஒரு வக்கீல் வந்தா அதுக்கான தீர்வு கிடைச்சிருங்கிறீங்க.
இல்ல வக்கீலுக்கு தான் முன்னாடி நிக்கணும், வக்கீலுகளுக்கு தான் ஒரு நம்மளுக்கு வாதாடி ஒருத்தன் கூட சமூக சிந்தனை இல்லை. ஒருத்தருக்காவது அந்த சமூக சிந்தனை இருக்கா? நான் கேட்ட அளவுல நூறு பேருக்கு மேல இருக்காங்க ஹைகோர்ட்லயே. ஹைகோர்ட்லயே நூறு பேருக்கு மேல இருக்காங்க நம்ம ஆளுங்க. யாரு என்னன்னு யாருக்கும் தெரியாம இருக்காங்க. தன்னை சுத்தி பெரிய போர்வையை போத்திக்கிட்டு சமூக அடையாளம் தெரியக்கூடாதுன்னு ரெண்டு மூணு ஜட்ஜும் கூட இருக்கிறதா ஒரு தகவல், நெசமா பொய்யோ தெரியல.
சரிங்க ஐயா, இப்ப இந்த மக்களை அரசியல் படுத்தணும்னா என்னதான் பண்ணணும்?
அரசியல் படுத்தணும்னா வந்து நீங்க மற்ற கட்சிகளுக்கு போய் பாடுபடுறதுல பலன் இல்லை.
நான் சார்ந்திருக்கிற உழைப்பாளர் முன்னேற்ற கழக சார்பில் முதற்கண் வணக்கம் தொடங்கி இன்றைக்கு ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டு ஏதாவது சமுதாயத்துக்கு ஒரு மாற்றம் வந்துவிடாதா என்று ஏங்கிக் கொண்டு இருக்கும் காலத்தில் நமக்கு எத்தனையோ ஆட்சியாளர் ஓட்டு போட்டோம், அண்ணா திமுக திமுக ஓட்டு போட்டோம். ஏதோ ஒரு எம்எல்ஏ எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த மக்களை சந்திச்சிருக்கிறாரா? இதே ஓட்டு போட எத்தனை பேர் உங்ககிட்ட வந்திருப்பாங்க? ஏன் வரல?
விழாவுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம்.
தினம் வாழ்கவே.
உழைக்கும் மக்களின் உரிமையை காத்த
உழைக்கும் மக்கள் உரிமையை காக்க
மே தினம் வாழியவே.
மே தினம் வாழ்கவே.
உழைப்பாளர் முன்னேற்ற கழகம்
உழைப்பாளர் முன்னேற்ற கழகம்
வாழிய வாழிய வாழியவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
உங்கள் அனைவரையும் உழைப்பாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
இங்கே அரசியலில் ஓர் வெற்றிடம் இருக்கிறது. அந்த வெற்றிடத்தை வேரறுக்க அனைவரும் கரம் கூப்போம்.